அருள்மிக்க பெற்றவரே வாழ்க. ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார். மரியா, அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை கண்டு அடைந்துள்ளீர். இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர். அவருக்கு இயேசு என்று பெயர் இடுவீர். அவர் பெரியவராய் இருப்பார். உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார். அவருடைய தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார். அவர் யாக்கோபின் குடும்பத்தின் மீது என்றென்றும் ஆட்சி செய்வார். அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது.
இது எப்படி நிகழும்? நான் கன்னியாயிற்றே.
தூய ஆவி மீது வரும். உன்னத கடவுளின் வல்லமை உம்மேல் நிழலிடும். ஆதலால் உமக்கு பிறக்கப் போகும் குழந்தை தூயது. அக்குழந்தை இறைமகன் எனப்படும். உம் உறவினி ஆகிய எலிசபெத்து முதிர்ந்த வயதில் ஒரு மகனை கரு தரிக்கிறார். கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்ட அவருக்கு இது ஆறாம் மாதம். ஏனெனில் கடவுளால் இயலாதது ஒன்றும் இல்லை.
நான் ஆண்டவரின் அடிமை, உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும்.
செய்தி அறிந்ததும் மரியா எலிசபெத்தை சந்திக்க விரைந்து செல்கிறார்.
கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கணும்.
பெண்களுள் நீர் ஆசீர் பெற்றவர். உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசீர் பெற்றது. என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? உம் வாழ்த்துரை என் காதில் விழுந்ததும் என் வயிற்றினுள்ளே குழந்தை தேடுபடியாகின்றது. ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பியவர் பேறு பெற்றவர்.
என் ஆன்மா இறைவனையே ஏற்றி போற்றி மகிழ்கின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைக்கின்றது. என் ஆன்மா இறைவனையே ஏற்றி போற்றி மகிழ்கின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைக்கின்றது. தாழ்நிலை நின்ற தம் அடியவரை தயவுடன் கண்கள் நோக்கினார். தாழ்நிலை நின்ற தம் அடியவரை தயவுடன் கண்கள் நோக்கினார். இந்நாள் முதலாம் தலைமுறைகள், இந்நாள் முதலாம் தலைமுறைகள் என்னை பேருடையாள் என போற்றும். என் ஆன்மா இறைவனையே ஏற்றி போற்றி மகிழ்கின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைக்கின்றது. ஏனெனில் வல்லமை மிகுந்தவரே எனக்கரும் செயல் பல புரிந்துள்ளார். ஏனெனில் வல்லமை மிகுந்தவரே எனக்கரும் செயல் பல புரிந்துள்ளார். அவர் தம் பெயரும் புனிதமாமே, அவர் தம் பெயரும் புனிதமாமே. அவரு கஞ்சுவோர் கிரக்கமாமே. என் ஆன்மா இறைவனையே ஏற்றி போற்றி மகிழ்கின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைக்கின்றது.
மரியா எலிசபெத்துடன் 3 மாதங்கள் தங்கியிருந்த பின் நாசரேத்தூருக்கு திரும்புகின்றார். மரியா கருவுற்றிருப்பது யோசேப்புக்கு தெரிய வருகின்றது.
இது எப்படி? நான் மரியாவுடன் கூடி வாழும் முன் எப்படி? என்னால் நம்ப முடியவில்லை. நான் மரியாவை மறைவாக விலக்கிவிட வேண்டும்.
யோசேப்பே, தாவீது மகனே, உம் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அச்ச வேண்டாம். ஏனெனில் அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால் தான். அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார். அவருக்கு இயேசு என்ற பெயரிடுவீர். ஏனெனில் அவர் தம் மக்களை பாவங்களில் இருந்து மீட்பார்.
யோசேப்பு தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்து ஆண்டவரின் தூதர் தமக்கு பணித்தவாறே தம் மனைவி மரியாவை ஏற்றுக்கொண்டார்.
எனது மனைவி கர்ப்பமாயிருக்கிறார். உங்கள் சத்திரத்தில் இடம் கிடைக்குமா?
கணக்கெடுப்புக்காக வீட்டில் சொந்தக்காரங்க வந்திருக்கணும். வீட்டில் இடம் இல்லை. நில்லுங்க நில்லுங்க, எனக்கு ஒரு மாட்டு தொழுவம் இருக்கு, அங்க உங்களுக்கு தங்க வசதியா இருக்கும்.
ஆராரிராரிரோ.
ஆராரிராரிரோ, ஆராரிரோ, ஆராரிரோ, ஆராரிராரிராரோ, ஆராரிராரிராரோ, ஆராரிராரிரோ, ஆராரிராரிராரோ, ஆராரிராரிரோ.
அஞ்சாதீர்கள். இதோ எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று மெசியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். குழந்தையை துணிகளில் சுற்றி தீவன தொட்டியில் கிடத்தியிருப்பதை காண்பீர்கள். இதுவே உங்களுக்கு அடையாளம்.
உன்னதங்களிலே இறைவனுக்கே மாட்சிமை உண்டாகுக. உலகினிலே நல்மனத்தவர்க்கு அமைதியும் உண்டாகுக.
இடையர்கள் சென்று மரியாவையும் யோசேப்பையும் தீவனத் தொட்டியில் கிடத்தியிருந்த குழந்தையையும் கண்டார்கள். குழந்தை இயேசுவை பார்க்க கிழக்கிலிருந்து மூன்று ஞானிகள் வந்தார்கள். மெல்கியோர் பாரசீக ஞானி, கஸ்பார் எதியோப்பிய ஞானி, பல்தாசார் அராபிய ஞானி.
ஞானிகள் குழந்தை இயேசுவுக்காக மூன்று பரிசுப் பொருட்கள் கொண்டு வந்தார்கள். அதில் முதலாவது பொன் என்பது இயேசு அனைத்துலகிற்கும் அரசர் என்பதை குறிக்கின்றது. இரண்டாவது தூபம் இறைமகன் என்பதை குறிக்கின்றது. மூன்றாவது வெள்ளைப்போளம் இயேசு நம் பாவங்களுக்காக மனிதனாக பிறந்து வந்தார் அல்லது இறப்பார் என்பது குறிக்கின்றது.
நீர் எழுந்து குழந்தையையும் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்து நாட்டுக்கு தப்பி ஓடி செல்லும். நான் சொல்லும் வரை அங்கேயே இரும். ஏனெனில் குழந்தையை ஏரோது கொல்லத்துக்காக தேடப் போகிறார். நீர் எழுந்து குழந்தையையும் தாயையும் கூட்டிக் கொண்டு இஸ்ரவேல் நாட்டுக்கு செல்லு. ஏனெனில் குழந்தையின் உயிரை பறிக்க தேடியவர்கள் இறந்து போனார்கள்.
ஆராரிராரிரோ, ஆராரிராரிரோ, ஆராரிரோ, ஆராரிரோ, ஆராரிராரிராரோ, ஆராரிராரிராரோ.